இங்க செங்கல் சைக்கோன்னு ஒருத்தன் இருக்கிறான். செங்கலை எடுத்து உசு உசுன்னு மூஞ்சிலே. ஐயோ,
ட்ரம்ப் டேரிஃபை இந்தியாவுக்கு எதிராக போட ஆரம்பிச்சதுலேருந்து இந்தியா பலவிதமான நகர்வுகளை நடத்திக்கிட்டு இருக்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். ஒரு பக்கம் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் பிரேசில் கூடயும் சைனா கூடயும் ரஷ்யா கூடயும் ஃபோன் கால்ஸில் ஈடுபடுறதா இருக்கட்டும், ஈவன் SCO மாநாடுக்கு முதல் முறையாக 7 வருஷம் கழித்து நம்ம சைனாவுக்கு போகிறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே டேரிஃபை மையப்படுத்தி தான் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா பிரசன்ட் மீடியாஸில் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் எடுத்த ஒரு முடிவு இன்னைக்கு ரஷ்யா எப்படி சீனா பக்கம் போச்சோ அதே மாதிரி இந்தியாவையும் சீனா பக்கம் திருப்பி இருக்கு அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஜியோ பொலிட்டிக்கலாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆக்சுவலாக வார் எங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட்டில் தான் நடந்துகிட்டு இருக்கு. டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காணொலியில் அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம ஆயுதங்கள் வாங்கக்கூடாது அப்படின்றத பற்றி நான் தெளிவாக பேசியிருப்பேன். ஏன்னா அமெரிக்கா ஒரு அன்ரிலையபிளான பார்ட்னர் அப்படின்றத இப்போது 100க்கு 100 நிரூபிச்சிட்டாங்க. பட் நம்ம எந்த அளவுக்கு அமெரிக்காவோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் மற்றும் டிஃபென்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸோட பின்னி பிணைஞ்சிருக்கோம் அப்படின்றது அதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த பார்ட்னர்ஷிப்பை விட்டு நம்ம வெளியே வரதை பற்றி யோசிக்க முடியும். ஸோ இன்னைக்கான காணொலியில் எந்தெந்த இடங்கள்ல நம்ம கிரிட்டிக்கல் யூஎஸ் மிலிட்டரி டெக்கை நம்பி இருக்கோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. இப்போ முதல் விஷயம், இந்திய ராணுவம் எப்படி செயல்படுது, ஒரு ஆயுதத்தை வாங்குறதுக்கு இந்தியன் ஆர்மி ஃபாலோ பண்ணுற ரூல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சீன ராணுவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவை ஒரு இண்டிஜினியஸ் வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் தான். அது முழுசாக கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. அதை இராணுவத்தில் இணைத்ததுக்கு அப்புறமா கூட அந்த ஆயுதத்தை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவை தான் சைனீஸ் மிலிட்டரி ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் ஒரு காலத்தில் சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்யா கிட்ட இருந்து மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸை வாங்கிக்கிட்டு இருந்த சீனா இப்போ முழுமையாக ஆயுதங்களை போர்த்தளவாடங்களை அந்த நாட்டுக்குள்ளே உருவாக்குது. அப்படியே நம்ம இந்தியன் மிலிட்டரி வந்தோம் அப்படின்னா இந்தியன் மிலிட்டரியோட ப்ரையாரிட்டின்றது வேற. இந்த ப்ரையாரிட்டிக்கு கீழே நீங்கள் ஆயுதங்களை உள்நாட்டில் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சவாலான விஷயம். ஏன் அப்படின்னா இந்திய இராணுவம் உலகத்தில் இருக்கிற superior military technology east and வெஸ்ட்ன்னு சொல்லி எல்லா இடத்துல இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் பயன்படுத்தின ஒரு இராணுவம். ஸோ நம்ம இராணுவம் வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸை உடனடியாக உள்நாட்டு இண்டஸ்ட்ரீஸால் பூர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ மகேந்திரா அப்படின்ற நிறுவனம் 10 வருஷத்துக்கு முன்னாடி கார்களை எப்படி தயாரிச்சிச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். டாட்டான்ற நிறுவனம் சுமோன்ற ஃபேமிலி கில்லரை தயாரிச்சது. அந்த ஃபேமிலி கில்லரை தயாரித்த அதே டாட்டா நிறுவனம் தான் இன்னைக்கு இந்தியாவில் மோஸ்ட் சேஃபஸ்ட் காசை உருவாக்கிக்கிட்டு இருக்கு.
பொறுமையும் பயிற்சியும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட இண்டஸ்ட்ரீஸுக்கு. அதற்கான டைமை நம்மளோட இண்டஸ்ட்ரீஸுக்கு கொடுத்தா மட்டும்தான் நம்ம லோக்கல் அவுட்புட்டில் ஒரு ஃபாரின் OEMக்கு நிகரான ப்ராடக்ட்ஸை எதிர்பார்க்க முடியும். அதே சினாரியோ தான் இந்திய இராணுவத்திலையும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்திய இராணுவம் வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸை நம்மளோட இண்டிஜினியஸ் கம்பெனிஸ் பூர்த்தி செய்யணும் அப்படின்னா எய்தர் அவங்களுக்கு சரியான டைம் கொடுக்கப்படணும், கால அவகாசம். இல்லை அப்படின்னா இந்த உயரிய தொழில்நுட்பங்களை உருவாக்கக்கூடிய பிற நாடுகள் கூட டையப் வச்சு அதை உள்நாட்டில் உருவாக்கணும். அப்போது காலம் இருக்குது, டைம் இருக்குது அப்படின்றப்ப ஃபுல்லி இண்டிஜினஸ் டிசைனை நோக்கி போகிறாங்க. டைம் இல்லை, இமீடியட்டாக வேணும் அப்படின்றப்ப ஒரு ஃபாரின் OEMோட பார்ட்னர்ஷிப் வைக்கிறாங்க. இதற்கு தெளிவான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடை நம்ம சொல்லலாம். இந்தியாவோட விமானப்படைக்கு உடனடியாக போர் விமானங்கள் தேவை. அதனால் அந்த போர் விமானத்தை நம்ம உள்நாட்டில் உருவாக்குறோம். பட் அதோட என்ஜினை நம்ம உள்நாட்டில் உருவாக்க முடியல, அதற்கு இன்னும் கால அவகாசம் தேவை அப்படின்றப்ப அந்த பர்டிகுலர் பார்ட்டை மட்டுமே நம்ம யூஎஸ் கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இப்போது இந்த இடத்துல தான் நம்ம யூஎஸ் கூட லாக் ஆகிருக்கோம். ஸோ நம்ம இந்தியாவில் 3 முக்கிய ப்ராஜெக்ட்ஸ் அமெரிக்கன் டெக்கை நம்பி இருக்குது. மூணுமே இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ப்ராஜெக்ட்ஸ். இந்த ப்ராஜெக்ட்ஸை நம்ம ஒரு நாள் கூட தள்ளி போட முடியாது. Tejas Mark 1A, Tejas Mark 2, AMCA. இந்திய விமானப்படையோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது தெரியும். கடைசியாக நம்ம போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட அதை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். தவிர்க்க முடியாத அந்த ப்ராஜெக்ட்ஸ் ஒரு கிரிட்டிக்கல் யூஎஸ் என்ஜின் டெக்னாலஜியை நம்பி இருக்குது அப்படின்ற காரணத்தினால் அவ்வளவு சுலபமாக நம்மளால் யூஎஸோட பிடியிலிருந்து வெளியே வர முடியாது. அப்போது இதற்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு. அதுதான் காவேரி என்ஜின். ஸோ காவேரி என்ஜினை நம்ம ஆரம்பத்திலே தேஜஸ் போர் விமானத்துக்காண்டி தான் உருவாக்குறோம். GTRE அப்படின்ற கேஸ் டர்பைன் Research இன்ஸ்டிடியூட் தான் அதை உருவாக்குறாங்க. அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த என்ஜினை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அதற்கான போதுமான ஃபண்டிங்கை நம்ம கொடுத்தாகணும், டைமை நம்ம கொடுத்தாகணும். பட் இந்திய அரசாங்கம் இதற்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்திருக்கு, அது பண்ண பெரிய தவறு என்ன அப்படின்னா GTREக்கு போதுமான ஃபண்டிங்கையும் கொடுக்கல, அதற்கு தேவைப்படக்கூடிய டைமையும் கொடுக்கல. அதனால் ஒரு அன்ஃபினிஷ்டான என்ஜின் தான் காவேரி அப்படின்ற பேரில் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அதில் ஆஃப்டர் பர்னர் மாடியூலே இல்லை. ஆஃப்டர் பர்னர் அப்படின்றது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா என்ஜின்லேருந்து வெளியே வரக்கூடிய அந்த ஹாட் ஏர் அண்ட் ஃபியூயல் மிக்சரின் மீது மீண்டும் ஃபியூயலை சேர்த்து பின்னாடி ஃபயரை பேசிக்காக ஏற்படுத்துறது தான் after burner module. After burner மாடியூலை நம்ம ஒரு ராக்கெட் என்ஜினோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஆஃப்டர் பர்னர் மாடியூல் இருந்தால் மட்டும்தான் போர் விமானத்தால் அதோட ஹை பர்ஃபார்மன்ஸில் பறக்க முடியும். சண்டை சினாரியோலலாம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தி தான் அந்த போர் விமானம் பறக்கும். டேக் ஆஃப் ஆகிறப்பையும் குறுகிய ரன்வேல டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தும். ஸோ அந்த மாடியூல்ன்றது தனியாக தான் இருக்கும். அந்த மாடியூலை நம்ம தனியாக உருவாக்கி அதை இந்த என்ஜினோட சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போது காவேரி என்ஜினில் ஆஃப்டர் பர்னர் மாடியூல் மட்டும்தான் பேலன்ஸு. கிட்டத்தட்ட அந்த என்ஜின் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ இருக்கிற டைமில் அமெரிக்கன்ஸோட நம்ம டைஅப் பண்ணி F414 engines மற்றும் F404 engines உள்ளே கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஆல்ரெடி தயாராக இருக்கக்கூடிய போர் விமானங்கள்ல அதை பொருத்த முடியும் அப்படின்னு சொல்லி GTREக்கு போதுமான டைம் வந்து இல்லை இப்போதைக்கு புது என்ஜினை உருவாக்குறதுக்கு. ஸோ வந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்டை மொத்தமாக ஸ்கிராப் பண்ணுறோம் அப்படின்னு காவிரி என்ஜினை தூக்கி இடப்பில் போட்டோம். ஓகேங்களா? அதோட ஆஃப்டர் பர்னர் மாடியூல் இல்லாத த்ரஸ்ட் வேரியண்ட் அந்த என்ஜின் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ட்ரோன்ஸுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டோம். நம்ம செத்து போச்சு காவேரி என்ஜின் ப்ரோக்ராம். இப்போ இந்த காவேரி என்ஜின் ப்ரோக்ராம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதோட Research அண்ட் டெவலப்மெண்ட் பேரலராக நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்ற சூழ்நிலையில் அமெரிக்கன்ஸ் நமக்கு F404 இன்ஜினை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தோஷம், நாங்கள் உள்நாட்டு என்ஜின் பக்கம் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லி காவேரி என்ஜினை இந்த போர் விமானத்தில் பொருத்தி இருக்க முடியும். பட் இந்த சினாரியோ இன்னைக்கு இருக்கிற தருணத்தில் நம்மளால் அதை பண்ண முடியாது. ஏன்னா ப்ராஜெக்டை தூக்கி போட்டோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா F414 engines, F414 Tejas Mark 2ல ஆரம்பித்து AMCA வரைக்கும் பவர் பண்ண போகுது. இந்த F414 என்ஜினுக்கு நிகராக சக்தி படைத்த ஒரு என்ஜினை உள்நாட்டில் உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். பட் அதற்கு போதுமான அளவுக்கு டைமையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நம்ம பண்ணணும். பட் டைமையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணுற நிலைமையில நம்ம இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணிடலாம், ஏன்னா இந்திய பொருளாதாரம் அப்படின்றது வளர்ந்துருச்சு. பட் நேரம் இல்லை, நேர அவகாசம் சுத்தமாக கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ப்ரோட்டோடைப் ரெடி ஆகிறது இன்னும் 2 வருஷத்தில் ரெடி ஆயிரும். ப்ரோட்டோடைப் பறக்கிறதுக்கு ஒரு விமானம் என்ஜின் தேவை, அதுக்குள்ளே என்ஜின் வரப்போகிறது இல்லை. அதனால தான் F414 என்ஜின்ஸுக்கு போகிறோம். இப்போது இந்த இடத்துல ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே தேஜஸ் மார்க் 1A power பண்ண போகிறது காவேரி என்ஜின் தான் அப்படின்னு சொல்லி அதற்கான ஃபண்டிங்கை ப்ராப்பராக கொடுத்துருந்தோம். அண்டு கூடுதலாக இப்போ நம்ம AMCA ப்ரோக்ராமுக்கு மார்க் 2 வேரியண்ட்டுக்கு ஒரு என்ஜினை வெளிநாட்டு கம்பெனியோட சேர்ந்து இணைந்து உருவாக்கலாம், ஒரு 5th generation என்ஜினை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி பிற நாடுகள் கூட பார்ட்னர்ஷிப் வைக்கிறோம்ல, அதை ஒரு 8 வருஷம் முன்னாடியே நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட போய் F414 என்ஜினை வாங்கணும் அப்படின்ற சூழ்நிலை கிடையாது. F414 engine இருந்தால் தான் தேஜஸ் மார்க் 2 ப்ரோக்ராமும் AMCA ப்ரோக்ராமும் டேக் ஆஃப் ஆகும் அப்படின்ற நிலைமையும் நமக்கு கிடையாது. இந்த டேரிஃப் வாரில் நம்ம அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. இதுதான் நடந்திருக்க வேண்டியது. ஆனால் இது எல்லாத்தையுமே விட்டுட்டு இந்த கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸில் நம்ம யூஎஸை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்றத விட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம யூஎஸ்க்கு எதிராக திரும்புகிறோம் அப்படின்னா அதில் பிரயோஜனம் இல்லை. நம்ம கோவத்துலேயோ இல்லை ஒரு சிட்டிசனாக நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஆக்சுவலான நிலவரம் அது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் வெளியான ஒரு நியூஸ், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் கிட்ட இருந்து இந்த நியூஸ் வருது. அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் தளத்தில் இந்தியன் டிஃபென்ஸ் Research ஆர்கனைசேஷன் விங்குன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. டிஃபென்ஸ் சம்மந்தமான முதல் கட்ட தகவல்கள் அங்கே தான் ரிலீஸ் ஆகும். அந்த செய்தி இதில் வெளியான ஒரு ஆர்டிக்கல், ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்தோட F414 engine deal வந்து கிடப்பில் போடப்பட்டிருக்கு இந்த ட்ரம்ப் டேரிஃப் வார் காரணமாக அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்கும். அந்த ஆர்டிக்கலை போய் இந்த மாதிரி நாங்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடலை, அதாவது இதை நிறுத்துறதை பற்றின பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபடலை, சொன்னபடி இந்த என்ஜின்ஸ் இந்தியாவில் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமாக உருவாக்கப்படும் அப்படின்னு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் அவங்களோட ட்விட்டர் தளத்தில் இதை வெளியிட்டிருக்காங்க. இப்போது இந்த காணொலியிலேருந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அமெரிக்கன்ஸை நம்பக்கூடாது, அதில் உறுதியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு 4 வருஷத்துக்கு ஒருக்கா வர ஒரு யூஎஸ் பிரசிடென்ட் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அமெரிக்கா பண்ண டிப்ளமசியை ஒரு செகண்டில் ஹேக் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதற்கப்புறம் வேற ஒரு பிரசிடென்ட் வந்து இந்தியாவுக்கு F-35 கொடுத்தாலும் அந்த பிரசிடென்ட் போனதுக்கப்புறம் இன்னொரு பிரசிடென்ட் வந்து அந்த F-35 cancel பண்ண மாட்டாங்கன்றதுக்கு என்ன நிச்சயம்? ஸோ அன்ரிலையபிளான பார்ட்னராக யூஎஸ் இருக்குன்றதை நம்ம முழுமையாக உணர்ந்தாச்சு. ஆனால் இந்த அன்ரிலையபிளான பார்ட்னரை நம்ம நம்பி இருக்கோம் அப்படின்றதையும் நம்ம உணர்ந்தாகணும். அதை விட்டு வெளியே வர்றதுக்கான அந்த ப்ராசஸையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இதை தான் இந்த காணொலியின் மூலமாக நான் தெளிவுபடுத்தணும் நம்மளோட மக்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.